சமீபத்தில் சோசியல் மீடியாவில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஒரு பையன் வந்து பார்த்தீங்கன்னா ktm ஷோரூமுக்கு போய் புதுசாக ktm பைக்கு நாங்கள் வந்து வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீடியோ வெளியிட்டிருந்தான். அந்த வீடியோவில் கமெண்ட்லாம் போய் பார்க்க பார்த்தீங்கன்னா அவனை வந்து கழுவி கழுவி ஊற்றிருக்கான் நிறைய நெட்டிசன்கள். எதுக்குடா கழுவி கழுவி ஊற்றுறானுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பார்க்கும்போது அந்த வீடியோவில் வந்து ஒரு அம்மா ஒரு பையனும் பார்த்தீங்கன்னா ktm ஷோரூமுக்கு போய் அந்த பையனுக்கு அந்த ரெண்டு லட்ச ரூபா மதிப்பு நினைக்கிறேன் அந்த பைக்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பைக்கை அந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுக்குறாங்க. அதுக்கு அந்த பையன் வந்து அந்த பைக்கை வாங்கும்போது பிஜிஎம் போட்டிருக்கான். சாங்ஸ் என்னென்னா நாம் ஜெயிச்சிட்டோம் மாறா, நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு சாங்ஸை போட்டிருக்கோம் பேக்ரவுண்ட் மியூசிக்காக. இதை பார்த்துட்டு தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கலாய்ச்சிட்டு கிடக்கானோ. அப்படின்னு என்ன சாதிச்சு கிழிச்சிட்டேன்னு உனக்கு இந்த மாதிரி மியூசிக்கை போடுறத, நீ என்னமோ கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச காசில் இருந்த பைக் எடுத்த மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய பில்டப் போட்டு இருக்க இருக்கியா. ஆ உங்கள் அம்மாவுடைய கா கழுத்தில் அப்புறம் பார்த்தீங்கன்னா மூக்கில் காதெல்லாம் பாரு, ஏதாவது பொட்டு நகை இருக்காடா உனக்கெல்லாம் தேவையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கலாய்ச்சி தானே. நம்மளும் அந்த வீடியோ பார்க்கும்போது இந்த பையன் வந்து பைக் எடுத்ததை வந்து வாழ்த்தி நம்மளும் நம்ம சூப்பர்டா தம்பி வாழ்த்துக்கடான்னு சொல்லலான்னு பார்த்தா, ஆனால் உண்மையிலேயே இந்த நெட்டிசன்லாம் பார்த்தீங்கன்னா கலாய்ச்சி விட்ட மாதிரி அந்த கூட போனவங்க பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அவங்க அம்மாவுடைய காதுலேயோ அப்புறம் மூக்குலேயோ கழுத்துலையோ எந்த ஒரு நகையும் இல்லைங்க. காலில் செருப்பு கூட கிடையாங்க. ரொம்பவும் பார்த்தீங்கன்னா ஏழ்மையான குடும்பத்தில் இருக்கவங்க போல இருக்காங்க ரெண்டு பேரும். இப்போ ஏழ்மையாக இருக்கவங்க ஏழையாக இருக்கவங்க இந்த மாதிரி பைக் எடுக்கக்கூடாது, இந்த மாதிரி பைக் தான் எடுக்கணும்லாம் கிடையாது. அதை வந்து அந்த பையன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு உழைச்சி காசில் எடுத்தாங்கன்னா உண்மையில நல்லா சூப்பர் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இந்த தற்கொலை தாயில பார்க்கும்போது கண்டிப்பாக உழைச்சி பார்த்தீங்கன்னா சம்பாதிச்சு சேர்த்து வச்சு இந்த காசையில் இந்த பைக் எடுத்துருக்க மாட்டான். அவங்க அம்மா கிட்ட தான் பைக் எடுத்துலாம் செத்துருவான்னு சொல்லியிருப்பான், இல்லை வீட்டை விட்டு போயிருப்பான்னு சொல்லியிருப்பான். அதனால் அந்த அம்மாவும் பார்த்தீங்கன்னா ஏதாவது குழுவில் கடன் வாங்கி இல்லை லோனை வாங்கி இல்லை எப்படியா வட்டிக்கு வாங்கி பார்த்தீங்கன்னா அந்த பைக் எடுத்து விடுவோம் தற்கொலை தாயொலிக்கு. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தற்கொலைலாம் முழுசாக டியூ கூட கட்டாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கம்பெனிக்காரன் வந்து வண்டி தூக்கிட்டு போயிடான். இவங்களாம் ktm பைக்கு எடுத்துக்க நல்லா ஊர் சுற்ற பிள்ளைகள் கூட நல்லா என்ஜாய் பண்ண சுற்றிட்டு அலைக்கு தான் இவனெல்லாம் பைக் எடுத்துகிட்டு போனான். நல்லா பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறவனா அந்த ktm பைக் எடுத்துகிட்டு வேலைக்கு போனால் மைலேஜே கொடுக்காதுங்க, உங்களுக்கே தெரியும். மே வேலைக்கு நல்லா போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளெண்டரு பல்சரு இந்த மாதிரி பைக் எடுத்துப்பானோ. ktm பைக்கெல்லாம் எடுக்காமனா என்ன எவ்வளோ கேனைனா இருப்பான் பாருங்க. அப்போ இவன் மட்டும் இல்லை, இவனை மாதிரி எங்கள் ஊர்லேயும் நிறைய பேர் கிடக்கானோ. எந்த வேலை வெட்டிக்குமே போக மாட்டானோ, அப்படியே போனாலும் ஆடிக்கொண்டும் அமாவாசை தான் போகணும். ஆனால் அவனுக்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்க மொபைலோட காஸ்ட்லியான மொபைல் வச்சுருப்பானோ, நம்மக்கிட்ட இருக்க வண்டியோட பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் காஸ்ட்லியான வண்டி வச்சுருப்பானோ. அவனுக்குலாம் எப்படி வண்டி எடுத்தது மொபைலாக எடுத்தீங்கன்னு கேட்டான். அவன்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவை டார்ச்சர் பண்ணி அவங்க அம்மா கிட்ட பார்த்தீங்கன்னா மிரட்டி அந்த பைக்கு அந்த மொபைலாம் எடுத்துருப்பானோ. அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கடன் வாங்கி குழுவை வாங்கி அந்த பைக்கு வண்டியை எடுத்து கொடுக்குறது வேறு வழியே இல்லாமல் இந்த மாதிரி தற்கொலைகளுக்கு இந்த மாதிரி அம்மாலாம் சப்போர்ட் பண்ணிட்டு கிடக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா உழைச்சி பார்த்தீங்கன்னா முன்னேற நினைக்கிறவங்க எந்த பெற்றோர்களும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி கஞ்சா அடிச்சுட்டு த தண்ணி அடிச்சு இதோட தற்கொலைகளுக்கு தான் இந்த மாதிரி அம்மா அப்பாலாம் சப்போர்ட் பண்ணுறாங்க. இவங்களாம் அம்மா அப்பா கடைசியில் பாப்பா நினைப்பீங்க.
ஒரு காலம் பார்க்க மாட்டானோ. இப்போவுமே பார்த்தீங்கன்னா உழைச்சி உண்மையிலே சம்பாத்தியம் பண்ணி எடுத்தோம்னா அவங்க அம்மாவுக்கு ஒரு நகைலாம் நகை நட்டு எடுத்து கொடுத்துருக்கலாம், நல்ல புடவை எடுத்து கொடுக்கலாம், நல்ல செருப்பு எடுத்து கொடுத்துருக்கலாம். அதெல்லாம் இல்லாமல் ரெண்டு லட்ச ரூபா மதிப்பில் ஒரு போ க வண்டி எடுத்துகிட்டு பெருமையாக பார்த்தீங்கன்னா ஏதோ செவிச்சுட்ட மாதிரின்னு சொல்லுவாங்க பாருங்க. என்னமோ இவன் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமை கஷ்டப்பட்டு ராப்பகலாக படித்து எக்ஸாம் எழுதி பாஸ் ஆன மாதிரி சொல்லுவாங்க பாருங்க. ஏன்னா தற்கொலை தாயோலி இதில் வேற ஒன்று போட்டிருக்கான், மிடில் கிளாஸ் பாய்ஸ் ட்ரீம்னு. ஏன்னா ktm பைக் எடுக்க தான் மிடில் கிளாஸோட ட்ரீம் பற்றியா, அதை விட வேறு ஒன்றுமே கிடையாது பார்த்தீங்களா. ஏன்னா உண்மையிலேயே நீ வந்து நல்ல ஒரு இதுனா அவங்க அம்மா அப்பாக்காகனா நீ நல்லா படித்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமு இல்லை கவர்மெண்ட் எக்ஸாம் பாஸ் ஆகி நீ இந்த மாதிரி ஒரு பிஜிஎம் போட்டிருந்தோன்னா ஒரு நல்ல உண்மையாக சூப்பராக இருக்கும். தற்கொலை தாயிலே ktm பைக் எடுக்கிறதுலாம் ஒரு பெரிய சாதனையாக ஒரு பெரிய ட்ரீமாடா என்னடா நினச்சிருக்கேன் உண்மையிலே. இந்த மாதிரி தற்கொலைங்க ஊருக்கு வந்து பத்து இருபது பேர் கிடக்கானுவ, எங்கள் ஊரில் ஏராளமான பேர் கிடக்கானுவ. உண்மையிலே இந்த மாதிரி தற்கொலைகள்லாம் பார்த்தீங்கன்னா எவனுமே பார்த்தீங்கன்னா என்கரேஜ் பண்ணாங்க, எவனுமே ஆதரவு தெரிவிக்காங்க. இந்த மாதிரி தற்கொலைகள்லாம் கடைசியில் பார்த்தீங்கன்னா சிக்கி சீரழிஞ்சு சின்ன பணமாக தான் போக போகிறானுவ.